கடந்த ஆண்டு தீபாவளி அன்னைக்கு thalapathy vijay நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உலகம் முழுவதும் வெளிவந்த படம் தான் சர்க்கார். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. இந்த படத்தை தொடர்ந்து இப்போ thalapathy vijay அவர்கள் தெரி மற்றும் மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் அட்லியோட மூணாவது முறையாக கூட்டணி அமைச்சு எடுக்க போற படம் தான் thalapathy 63. இந்த படத்தில் தளபதி விஜய்க்கு ஜோடியா நயன்தாரா நடிக்க போறாங்க. மேலும் முக்கியமான கதாபாத்திரத்தில் விவேக், கதிர் மற்றும் யோகி பாபு நடிக்க இருக்காங்க. மேலும் இந்த படத்துக்கு யார் இசையமைக்க போறாருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி தளபதி விஜயோட மெர்சல் மற்றும் சர்க்கார்னு இரண்டு மிகப்பெரிய ஹிட் ஆல்பங்களை கொடுத்த இசைப்புகள் ஏஆர் ரஹ்மான் தான் இந்த படத்துக்கு இசையமைக்க இருக்காரு. இந்த படத்துக்கான பூஜை கடந்த ஜனவரி 20ஆம் தேதி சென்னையில் நடந்துச்சு. இதை தொடர்ந்து இப்போ இந்த படத்துடைய படப்பிடிப்பு சென்னையில் உள்ள பின்னி மில்ஸ்ல மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ thalapathy vijay அவர்கள் சென்னையில் உள்ள பின்னி மில்ஸுக்கு அடிக்கடி ஷூட்டிங்க்கு போயிட்டு இருக்கிறது அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனால thalapathy vijay அவர்கள் எப்பெல்லாம் ஷூட்டிங்க்கு போறாங்கன்னு டைமை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே thalapathy vijay அவர்களை பாக்குறதுக்காண்டி காலையிலையும் மாலையிலையும் அந்த ரோட்ல போய் நின்றுறாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட thalapathy vijay அவர்களும் அவருடைய ரசிகர்களுக்காண்டி அவரும் எந்த ஒரு மறுப்பு தெரிவிக்காம டெய்லியும் போய் அவங்க எல்லாருமே பாக்குறாரு. இந்த நிலையில இப்போ இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்கி 6 நாட்கள் ஆன நிலையிலையும் thalapathy vijay அவர்கள் டெய்லியும் வந்து அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காரு. அதனால தளபதி விஜயோட கெட்டப் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு எல்லாராலுமே ஈஸியா கெஸ் பண்ண முடியுது. இதனால இந்த படத்துடைய ஒட்டுமொத்த படக்குழுவினரும் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதி விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே பின்னி மில்லுக்கு போற வழியில டெய்லியும் தளபதி விஜயை சந்திக்கிறனால படப்பிடிப்பு தொடங்குறதுக்கும் சரி முடிகிறதுக்கும் சரி ரொம்பவே டைம் ஆகுறது அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் நாளுக்கு நாள் ரசிகர்களோட கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்ல. அதனால இந்த படக்குழுவினர் இப்போ ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா இப்போ இந்த thalapathy 63 படத்துக்கு சென்னையில உள்ள பின்னி மில்ல கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் ஷூட்டிங் பண்ணிருக்காங்க. இதை அப்படியே வச்சுட்டு ஹைதராபாத்ல இருக்கிற ராமோஜிராவ் பிலிம் சிட்டில இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்க இருக்கதா இப்போ ஒரு தகவல் வெளியா இருக்கு. இதே இடத்துல தான் இதுக்கு முன்னாடி தல அஜித் குமாருடைய விஸ்வாசம் படத்துக்கான படப்பிடிப்பு நடந்திருக்கு. அதனால தல அஜித் குமாருடைய படக்குழுவினர் என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்ப தளபதி விஜயோட படக்குழுவினர் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடமும் சென்னையில இருக்கிற பின்னி மில்ஸோட இடம் மாதிரி தான் அப்படியே இருக்கும். அதனால இங்கேயே படப்பிடிப்பை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படக்குழுவினர் முடிவு பண்ணிருக்காத இப்போ ஒரு தகவல் வெளியே இருக்கு. மேலும் தளபதி 63ஓட படப்பிடிப்பு ஹைதராபாத்ல அதிகமா நடக்கும் அப்படின்னு இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இப்போ சென்னையில நடந்த படப்பிடிப்புல தளபதி விஜயோட மெயினான ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே பின்னி மில்ஸ்ல தான் எடுத்திருக்காங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாத்துலயுமே thalapathy vijay அவர்கள் எந்த ஒரு டூப்பும் போடாம அவரே நடிச்சிருக்கதா இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. மேலும் இதை தொடர்ந்து thalapathy vijay அவர்கள் அவருடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல இன்னும் 20 நாள் நடிக்க போறதாகவும் அதுல லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்களும் இன்னும் ஒரு 5 இல்ல 10 நாட்களுக்குள்ள இந்த படக்குழுவினரோட இணைய போறாங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் thalapathy vijay அவர்களை பார்க்காத அளவுக்கு இந்த படம் மூலியமா வெறித்தனமா பார்க்கலாம் அப்படின்னு இந்த படத்துக்காக thalapathy vijay அவர்களும் ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ணிருக்காராம். இந்த thalapathy 63 படம் வரப்போற தீபாவளி அன்னைக்கு உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வர இருக்கு. அதனால அதுக்குள்ள எல்லா ஒர்க்கையும் முடிக்கணுங்கிற ஒரே காரணத்தினால தான் சென்னையில நடக்கிற படப்பிடிப்பை அப்படியே ஹைதராபாத்துக்கு மாத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த thalapathy 63 பத்தி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கும் இந்த படத்துடைய டைட்டிலையும் வரப்போற ஜூன் 22ஆம் தேதி, அதாவது தளபதி விஜயோட பர்த்டே அன்னைக்கு இதை வெளியிட போறதா இன்னொரு தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்காக தளபதி விஜயோட ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாடு வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் இந்த படத்தை பத்தி என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.